ஆடி தமிழ் மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களிலிருந்தும் தீயவற்றிலிருந்தும் மக்களை காக்க வேண்டுமென பெண் சக்தியான அம்மனையும் கருப்பசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால்குடம் ஏந்தி வருதல், தீமிதித்தல் ஆகிய வழிபாடுகளை செய்யும் மாதமாக உள்ளது. ஆடி மாதத்தில் ஆறு, குளம் ஆகியவை பொங்கி வரும் என்பதால் நீர்வளமும் நிலவளமும் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கமும் உள்ளது. ஆடி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் வாழ்க்கையை செழிக்க வைக்கும் என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதை தவிர்த்து அம்மனின் அருளை பெறுவதற்காக வழிபாடு செய்யும் மாதமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடைகிறது. ஆடி மாதத்தை பொறுத்தவரை மாத பிறப்பு துவங்கி அனைத்து நாட்களுமே முக்கியமான நாட்கள்தான். திதி, கிழமை, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பு பெறுவது ஆடி மாதத்தில்தான். ஆடி மாதத்தில் ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி 18, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி என அனைத்தும் சிறப்புக்குரிய நாட்களாகும். ஆடி மாதம் இயற்கையையும் இம்மண்ணின் சாமிகளையும் கொண்டாடும் மாதமாக அமைகிறது.